என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி பைரவருடைய வழிபாடு நம்ம எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தை மாதத்தில் வரக்கூடிய 2024 வருடத்துடைய முதல் வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி வியாழக்கிழமை அன்று, அதாவது January 18ஆம் தேதி அன்று வருகிறது. வியாழக்கிழமை அப்படின்னாலே அதை வந்து குருவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குருவாரத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை அஷ்டமி ரொம்பவே விசேஷமாக கருதப்படுகிறது. நார்மலாகவே வளர்பிறை அஷ்டமி வழிபாடுங்கிறது நம்ம கால பைரவரை நினைத்து மனமுருகி நம்ம வாழ்க்கையில் எது நமக்கு வேண்டுமோ, அதாவது நம்மளுடைய வளர்ச்சிக்கு எது நமக்கு முக்கியமாக தேவைப்படுகிறதோ அதை நினைத்து நம்ம வேண்டுதல் வைக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ எனக்கு திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னா திருமணத்திற்காக நம்ம வேண்டுதல் வைக்கலாம், குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டுதல் வைக்கலாம். இந்த மாதிரி என்னோட வாழ்க்கைக்கு முக்கியமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்துக்காக நம்ம வேண்டுதல் வைக்கணும். காலத்தினால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் தீர்க்க வல்லவர் தான் கால பைரவர். காலத்தினால் நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், பயமாக இருக்கட்டும், பதட்டங்களாக இருக்கட்டும், அதை அத்தனையும் தீர்க்க வல்லவர். பொதுவாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம கால பைரவரை வழிபாடு செய்யறது ரொம்பவே ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக இந்த அஷ்டமி நாள் அப்படிங்கிறது பைரவருக்கே உரிய நாள். இந்த நாட்களில் மற்ற நாட்களில் வழிபடலானும் பரவாயில்லை, இந்த மாதத்திற்கு ஒரு டைம் வரக்கூடிய இந்த வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியிலேயாவது பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதாவது இப்போ வளர்பிறை அஷ்டமினா நம்ம வாழ்க்கையில தேவையான விஷயத்தை கொடுப்பதற்காக நம்ம வழிபாடு செய்யணும். தேய்பிறை அஷ்டமி அப்படின்னா நம்ம வாழ்க்கையில தீர வேண்டிய கஷ்டங்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்யணும். பைரவரை நம்ம வீட்டில இருந்து வழிபடுறதை விட கோவிலுக்கே சென்று அவர் இருக்கக்கூடிய இடத்திற்கே சென்று அவரை நேரில் தரிசனம் செய்யறது தான் ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். அதனால முடிந்தளவு எல்லாருமே கோவிலுக்கு சென்று பைரவரை தரிசனம் செய்யுங்க. கண்டிப்பாக சிவபெருமான் கோவிலில் பைரவருடைய சன்னதி இருக்கும். கண்டிப்பாக அங்கே சிவபெருமானையும் வணங்கிட்டு பைரவருடைய சன்னதிக்கும் சென்று நீங்கள் வந்து பைரவரை வணங்குறது ரொம்பவே ஒரு நல்ல ஒரு பலன். அதனால கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு தோஷங்களாக இருக்கட்டும், ஜாதகத்தில் கூட எந்த விதமான பிரச்சனைகளாக வேணாலும் இருக்கட்டுமே, ஆனால் கண்டிப்பாக நீங்கள் பைரவரை சரணடையும் போது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது அத்தனைக்கும் ஒரு வழி கொடுப்பார், தீர்வு கொடுப்பார். வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவருடைய கோவிலுக்கு சென்று நீங்கள் ராகு காலத்தில் விளக்கேற்றுறது ரொம்பவே இன்னும் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஆனால் அன்றைய நாள் முழுக்க பைரவருடைய நாள்னால நீங்கள் காலையில் ஏற்றலாம். இல்லை இப்போ வேலைக்கு போகிறோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாலை நேரத்தில் வந்து கூட நீங்கள் கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றிக்கலாம். பைரவருக்கு பொதுவாக மிளகு தீபம் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். 21 எண்ணிக்கையில் மிளகு எடுத்து அது சின்ன மூட்டை மாதிரி, அதாவது சிவப்பு நிற துணியோ அல்லது நீல நிற துணியோல மூட்டை மாதிரி கட்டிட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. கோவிலுக்கு செஞ்சு தான் இந்த விளக்கை நம்ம ஏற்றணும். கடன் பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த விளக்கை நீங்கள் தொடர்ந்து ஏற்றிட்டு வர கண்டிப்பாக தீரும். நீங்கள் அஷ்டமி நாட்கள்லையும் இந்த தீபம் ஏற்றலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை இருக்கிறவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலையும் பைரவர்கிட்ட நல்ல மனமுருகி வேண்டி உங்களுடைய பண பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லிட்டும் இந்த தீபம் வந்து நீங்கள் ஏற்றிக்கலாம். எதிரிகளுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்கடுகு தீபம் ஏற்றுவாங்க. நெய் தீபம் கூட நீங்கள் தாராளமாக ஏற்றிக்கலாம். நம்ம வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக இந்த நெய் தீபம் ஏற்றுறது வழக்கம். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டில் இருந்தே அகல் விளக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கலாம். இல்லை கோவில்கள்லையும் நெய் தீபம் கிடைக்கும்னா தாராளமாக நீங்கள் ஏற்றிக்கலாம். பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு கோவில்கள்லையுமே ஒவ்வொரு விளக்கு வைத்திருப்பாங்க. சில கோவில்களில் மிளகு தீபம் வச்சுருப்பாங்க, சில கோவில்களில் வெண்கடுகு மூட்டை கட்டி தீபம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கோவில்களையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கோவில்களில் நடைபெறக்கூடிய அஷ்டமி பூஜையிலையும் கலந்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து நம்ம வந்து அஷ்டமி பூஜையில் கலந்துக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் முடிந்தளவு பக்கத்தில் கோவில் இருக்கிறவங்க காலபைரவருடைய அந்த அஷ்டமி நாட்களில் அஷ்டமி பூஜை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக கலந்துக்கோங்க. அந்த நேரத்தில் வந்து அபிஷேகமும் அலங்காரமும் தீப ஆராதனையும் நடக்கும். அந்த அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் கூட நீங்கள் வந்து தாராளமாக வாங்கி கொண்டு செல்லலாம். பால், தயிர், பன்னீர், இளநீர், இந்த மாதிரி மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி நிறைய அபிஷேகங்கள் நடக்கும். இதில் உங்களுக்கு என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருளை தாராளமாக நீங்கள் வாங்கி கொடுக்கத்தையும் தீப ஆராதனையும் நேரில் போய் தரிசனம் செய்து கண்குளிர பாருங்க. கண்டிப்பாக அது நிறைய புண்ணியத்தை நமக்கு சேர்க்கும். நம்மளோட எல்லா பிரச்சனைகளும் எல்லா கெட்ட விஷயங்களும் நம்மை விட்டு அகலும். ஏதாவது காலபைரவருடைய மந்திரம் தெரிஞ்சுன்னா அதையும் நீங்கள் தினமும் அந்த அஷ்டமி நாள் முழுக்க நீங்கள் உச்சரிச்சுட்டே இருக்கலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்து பைரவரை நினைத்து அந்த மந்திரத்தை சொல்லி உச்சரித்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பயம், பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் நீக்கி கண்டிப்பாக பைரவர் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டுபவர். கால பைரவாய நமக இந்த ஸ்லோகத்தை 108 முறை தாராளமாக சொல்லுங்க. தினமும் உங்களுக்கு எப்போ தோணுனாலும் தாராளமாக சொல்லலாம். எப்போ உங்களுக்கு பயமாக இருக்கிறதோ எப்போ வேணாலும் நீங்கள் சொல்லலாம். பயத்தை நீக்க வல்லவர் தான் பைரவர். நம்ம வாழ்க்கையும் நல்லபடியாக மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் இந்த ஸ்லோகத்தை வந்து தாராளமாக சொல்லுங்க பைரவரை நினைத்து. முக்கியமாக அஷ்டமி நாட்களில் சொல்ல பாருங்க. அந்த நாள் முழுக்க நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். Thank you all.